அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 23/2/2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. யாருக்கு ஞாயிற்றுக்கிழமை முக்கியமோ இல்லையோங்க, சிம்ம ராசிக்காரனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போறாங்களோ இல்லையோ, கட்டாயம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் சூரிய பகவானை வழிபாடு செஞ்சாகணும். சூரிய பகவான் வழிபாடு மட்டுமே உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல சுபமுகூர்த்தமாவும் இருக்கிறதுனால என்ன நல்ல காரியத்தை நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இன்னைக்கு செய்யலாம். அதே மாதிரி பிரச்சனை ஏதாவது இருக்கு, அது வந்து பேசி தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களா, இன்னைக்கு வந்து நீங்க அதை வந்து பேச தொடங்கலாம். ஏதாவது ஒரு தீராத கஷ்டம் இருக்கு, அதே மாதிரி ஏதாவது ஹாஸ்பிட்டல் போகணும், இப்படி இருந்தா கூட இன்னைக்கு நீங்க போயிட்டு வாங்க. கட்டாயம் ஏதாவது நோய் நொடி இருந்தாலும் அது விலகும். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் இருக்கு இல்லையா, அப்படிதான் சிம்ம ராசிக்காலுக்கு நேரம் காலம் அப்படிங்கிறது எப்பவுமே சாதகமா இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை தான். அது குறிப்பா சூரிய பகவான் வழிபாடு செஞ்சுட்டு எப்பேற்பட்ட மலையளவு கஷ்டத்தை நீங்க போக்கணும்னு நினைச்சாலும் சரி, அது கட்டாயம் போகும். அதாவது சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு விழக்கூடிய பனி மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் மறைந்து போகும், இருந்த இடம் தெரியாமல் போகும். ஸோ இந்த நாள்ல உங்க வழிபாடு எப்படி இருக்கணும் தொடர்ந்து நம்ம வீடியோ பத்தி பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்குரிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு சொம்பு நிறைய தண்ணியோட தீப தூப ஆராதனோட அந்த தட்டோட வெளியே போங்க. சூரிய பகவானுடைய உதயத்திற்கு அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு அவருக்கு தீப தூப ஆராதனை காட்டி அந்த நீரை வந்துட்டு ஊருக்கே படியளக்கக்கூடிய, ஊருக்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானே, எனக்கு ராசிக்கு அதிபதியா இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமைங்க. உங்களை போலவே நானும் மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா என்னுடைய கஷ்டங்கள் என்னவோ என்னுடைய வாழ்க்கையே வந்து இருளுக்கு கொண்டு போகுது, அதை போக்கி வைங்கன்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை 7 முறை சொல்லிட்டு இந்த நாளை தொடங்கி பாருங்க. இந்த சூரிய பகவான் உங்க கூடயே வருவார், கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் போக்கி வைக்க. அதாவது கண் கண்ட தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுடைய அதிபதி தான். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஊருக்கே உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவரை நீங்க வணங்குறது உங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு உயர்வை ஏற்படுத்துங்கிறத தொடர்ந்து சூரிய பகவான் வழிபாடு செய்றவங்க கூட தெரியும். இதான் பெரியவங்க சொல்லுவாங்க, கண் கெட்டதுக்கு அப்புறம் என்னடா சூரிய நமஸ்காரம் சொல்லுவாங்க. சோ அந்த கஷ்ட காலத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவரை வந்து வழிபாடு செஞ்சிருங்க. மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா, காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய கால பைரவருடைய வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு பலம் சேர்க்கும், வளம் சேர்க்கும். ஸோ காலையில சூரிய பகவான் வழிபாடு செஞ்ச மாதிரி மாலை நேரத்துல ராகு கால வேளையில கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மனக்குழப்பங்கள் விலகி தைரியம், தன்னம்பிக்கை கூடும். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றுன்னு இந்த தெய்வத்துடைய நாமத்தை 3 முறையும், ஓம் காலபைரவ பெருமானை போற்றி போற்றுன்னு காலபைரவருடைய நாமத்தை 3 முறையும் சொல்லி முடிச்சு தொடர்ந்து இந்த வீடியோ பதிவு பாருங்க. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது ஒரு வரியில சொன்னாக்க, ஆதரவு அதிகமா கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எல்லாரும் தேடி வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கூட பிறந்தவங்க, அப்பா, அம்மா எல்லாருமே. ஏன்னா இதுகிட்ட ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த கஷ்டத்தை நம்ம மறந்துடலாம். ஏன்னா தான் கஷ்டத்தை அவங்க கஷ்டமா எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் வீட்டுல கேட்டு பாருங்களேன், உங்க வீட்டுல இந்த சிம்ம ராசி குழந்தையுடைய நிலைதான் அதிகமா பேசப்படும். அதாவது தேவைக்கு செல்லத்துக்குன்னு ஒரு குழந்தை இருக்கும். ஆனா இந்த பாரம் தூக்குறது, சுமை தாங்கி அப்படின்னாக்கா இந்த சிம்ம ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. அப்பா அம்மாவா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி அப்படின்னாவே அவங்க மத்தவங்களுடைய கஷ்டங்களை தன்னுடையதாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்கன்னு பரிசீலிக்கப்படும். அதே மாதிரி வெளியூர்ல இருந்து அனுகூலமான நல்ல தகவல் கிடைக்கும். அதே மாதிரி பணநிலையை பொறுத்த வரைக்கும், அதாவது வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைக்கு தகுந்த விதத்துல இருக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் பற்றின சிந்தனைகள் அப்படிங்கிறது மேம்பட்டு வரும். சுத்தி இருக்கவங்க பத்தின சுயரூபத்தை தெரிஞ்சுக்க போறீங்க. பணியாட்களால லாபம் மேம்படும். சொந்தமா தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பாக்குறவங்க கிட்ட வேலை பார்க்கறவங்களால இன்னைக்கு உங்களுக்கு வரவு உண்டு. குறிப்பா எல்லா வகைகள்லயும் எல்லார்கிட்டயுமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு உண்டுங்க. மேலும் சொன்னா விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளா இருக்கு. சிலருக்கு வந்து காதல் வந்து கண் சிமிட்டும். வேலை இல்லாதவங்களுக்கு நேர்முக தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகள்ல உங்களுக்கு லாபம் உண்டு. அதே மாதிரி கேட்ட இடத்துல கடன் உதவி கிடைக்கும். பொதுவாவே இன்னைக்கு சிம்ம ராசி இருந்தா ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ சொந்த தொழில் செய்றீங்களோ இல்ல கூலி வேலைக்கு போறீங்களோ ஏதாவது தனியார் துறையில இருந்தாலும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போகும். அதே மாதிரி எடுத்த காரியத்தை எப்பேற்பட்டாவது செஞ்சு முடிச்சு வெற்றி அடைய போறீங்க. தொழிற்சாலைகள்ல உற்பத்தியை பெருக்குவீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுனால மகிழ்ச்சி அடைய போறீங்க. குறிப்பா வங்கி லோன் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மனை வாங்குவதற்கான யோகம் இருக்கு. தனதானி விருத்தி அடைய போறீங்க. வண்டி வாகனத்தை மாத்தி புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு.
மேலும் உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே அடங்கி போகுது. எதிரிகள் எல்லாமே இனி இவங்க கிட்ட மோத முடியாதுன்ற அளவுக்கு பின் வாங்குவாங்க. பிள்ளைகளால உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவு இருக்கும், அது உங்களுக்கு பாதுகாப்பு தாங்க. அதே மாதிரி நவீன ரக மின்னணு சாதனங்களை வீட்டுக்கு வாங்குவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடியான சலுகைகள் மூலம் போட்டிகளை சமாளிப்பீங்க. குறிப்பா உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகக்கூடிய நாளாதாங்க இருக்கு. நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி முடிக்கக்கூடிய நேரம். உங்களுடைய எதிர்காலம் கருதியே சிலர்லாம் வந்து சேமிக்க தொடங்குவீங்க. எல்லா விதங்களையும் இன்னைக்கு நீங்க தொட்ட காரியங்கள் தொடங்குங்க. மேலும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். குடும்பத்தாருடைய ஆதரவின் காரணமா சில சிக்கல்களுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கண்ணும் கருத்துமா செயல்படுவீங்க. ஆனா யார்கிட்டையும் வந்துட்டு வாக்கு கொடுக்காதீங்க. சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு மாதிரி ஒரு கெட்ட பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதை நீங்க காப்பாத்துறதுக்காக கொஞ்சம் மெனக்கட வேண்டியிருக்கும். நிறைய சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் சொல்லாதீங்க, செஞ்சு கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுடைய சொந்த விஷயங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. கொஞ்சம் வந்து உங்ககிட்ட நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க. ஆனா உங்களுடைய கஷ்டங்களை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நிறைய புரிதல்கள் இன்னைக்கு உங்களுக்கு தேவை. தெளிவான சிந்தனை தேவை. இதை மட்டும் கரெக்டா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க இந்த நாள் சிறப்பான நாள் தான். எப்படி பார்த்தாலும் சரி, நம்முடைய எதிர்பார்ப்பு எங்க நிற்கும்னாக்க பண பிரச்சனை இருந்தாவே கஷ்டம்தான். ஸோ பண பிரச்சனை தீருமா, பண தேவை பூர்த்தி ஆகுமா, பணம் வருமா அப்படின்னு தான் எல்லாருமே கேள்வி கேட்பீங்க. ஸோ சிம்ம ராசி சேர்ந்த யாரா இருங்க, எந்த துறைகளை சேர்ந்தவங்களா இருங்க, என்ன வேலை வேணா பாருங்க, இன்னைக்கு பண விஷயத்துல நெருக்கடிகள் விலகுது, உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகுது. கட்டாயம் உங்களுடைய பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய அளவுக்காவது உங்களுடைய நிதி நிலைமை இன்னைக்கு ரொம்ப நல்ல விதத்துல இருக்கும். ஸோ மேலும் சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலன்களை அள்ளி தரக்கூடிய நாளா இருக்கு. மேலும் சொன்னா லாபகரமான நாள். உங்களுடைய தொழில்ல உங்களுடைய உத்தியோகத்துல நீ எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள். தொழில வந்து புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். உழைப்பு அதிகரிக்கும், உயர்வு உண்டாகும், எடுத்த வேலை நடக்கும், வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்துங்க. மேலும் சொன்னாக்க மாற்றத்தால இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில மேம்பாடு உண்டு. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். நினைச்சதை நடத்தி முடிச்சுப்பீங்க. இழுபறியாக இருந்த வேலையை கூட இன்னைக்கு வந்துட்டு நல்ல விதத்துல முடிச்சுக்க போறீங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு, லாபம் மேம்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு.
இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் இல்லாத சிறப்பான நாளா இருந்தாலும் இன்னும் சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காம சூரிய பகவானுடைய வழிபாட்டையும் காலபைரவருடைய வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்க. இந்த நாள் வந்து உங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகத்தினால நிறைவான நாளா இருக்கும். காலை நேரத்துல சூரிய பகவான் வழிபாடு செய்ய முடியாத பட்சத்துல மாலை நேரத்துல, அதாவது சூரிய பகவான் அஸ்தமனம் ஆகக்கூடிய நேரத்திலேயாவது அவரை வந்து கையெடுத்து கும்பிடுங்க. காலையில செய்யறதுனாக்கா இந்த பூஜை புனஸ்காரங்கள் வேணும். மாலை நேரத்துல அப்படின்னாக்கா அதெல்லாம் வேண்டாம். நீங்க சும்மா வணங்கினா மட்டும் போதும். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வழிபாட்டை ஏத்துப்பாரு, உங்களுக்கு நல்ல வழி காட்டுவாரு, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உங்களுக்கு லாபத்தையும் உயர்வையும் தரக்கூடிய நாளாக அமைய கடவுள் துணை வரட்டும். நன்றி, வணக்கம்.